ஒன்பதாம் நம்பருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பலச்சுருதி எண், பலச்சுருதி எண்ணுன்னு பேர். அதாவது என்னன்னு கேட்டிங்கனாக்க, அதாவது ஒரு 9 அப்படிங்கிற போது என்னத்தை குறிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நவ அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம்.
ஆமா. ம்.
நவ கிரகங்கள்னா 9 கிரகங்கள்.
ம்.
நவ எண்கள் அப்படின்னு சொல்லும்போது 9 எண்கள் வருது. நவ ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லும்போது 9 ரத்தினங்களை நம்ம குறிக்கிறோம்.
ம்.
இந்த நவங்கிற வார்த்தைக்கு 9ன்னு ஒரு அர்த்தம் இருக்க மாதிரி நவங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா புது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
புதுனா நவ நாகரிகம், புது நாகரிகம்னு சொல்றோம், நவ யுகம்னு சொல்றோம். ஸோ இந்த எழுத்துக்கு, இந்த நவங்கிற எழுத்துக்கு புது அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. இந்த 8ஆம் நம்பர்ல வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பாவ புண்ணியங்களை எல்லாம் நீக்கி புடிச்சிட்டு 9ஆம் நம்பர் பிறவி புது பிறவி அப்படிங்கிறதுனால தான் இந்த 9ஆம் நம்பர் நவ 9ஆம் நம்பர்னு நம்ம அதுக்கு கொடுக்குறோம்.
ம்.
இந்த 9ஆம் நம்பருங்கிறத போது என்னன்னு கேட்டிங்கனாக்க, 9ஆம் நம்பர்ல பிறக்கிறவங்களுக்கு 9, 18, 27 பிறக்கிறவங்களுக்கு அந்த பிறவியில உள்ள விஷயங்கள் அந்த பிறவியிலேயே பலமும் கிடைச்சிரும். அதோடைய பலன்கள் கிடைச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு அந்த பிறவியில ஒரு நல்லது செய்யறாங்களா, அந்த பிறவிலேயே அவங்களுக்கு அந்த பலன் வந்து கண்டிப்பா கிடைச்சிரும்.
ம். ம். கிடைச்சிரும்.